வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிக முக்கியமான விடயத்தை மீண்டும் அதிரடியா கையில் எடுக்க போறாங்க. என்ன அந்த விடயம் என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு, இந்த விவகாரம் என்பது தற்போது பெரும் கேள்விக்குறியா இருக்கின்றது. அதற்கான காரணம் என்னன்னாக்க, கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் கூடியது. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்குது, உடனடியா உச்சநீதிமன்றம் விதித்தது போல அந்த தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு விவாதத்தை முன்வைக்கிறாங்க. அதற்கு பதிலளித்த அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களும் முதல்வர் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னாக்க, மத்தியினுடைய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம தமிழ்நாட்டுல யாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, குறிப்பிட்டு வன்னியர்களுக்கான 10.5% உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் அதற்கு பின்பாக இந்த விவகாரம் என்பது மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்கிறது. வன்னியர் மக்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பையுமே ஏற்படுத்துச்சு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தல் சந்தித்தாங்க. அதுலயுமே இந்த இடஒதுக்கீடுக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பெரும் ஒரு எதிர்பார்ப்பாகவே இருந்தது. திமுகவிற்கு இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாவுமே மாறிச்சு. இப்போ பாமக என்ன பண்ண போறாங்கன்னாக்க, இதற்கு மேலும் இவர்கள்ட்ட அறிக்கை விடுறதோ, நேர்ல போய் சந்திக்கிறதோ, இல்ல வந்து பல கட்ட வேண்டுகோள் விடுக்கிறதோ கிடையாது. இதற்கு மேற்பட்டு இடஒதுக்கீட்டினை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒண்ணு என்ன அப்படின்னாக்க, போராட்டத்தின் வாயிலாக பெறுவது, இல்லை என்றால் மீண்டும் நீதிமன்றத்தின் நாட போகிறதுன்னு சொல்லிட்டு பாமக ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்களாம். எப்படி இது சாத்தியமாகும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம முதலமைச்சர் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு பலரும் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கப்படும். அதற்கு தான் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல மத்தியினுடைய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலேயே மாநிலத்தினுடைய அரசு அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கான உள் இடஒதுக்கீடோ இடஒதுக்கீடோ எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த வாதத்தை திமுகவினுடைய அரசு, தமிழக அரசு சொல்ல முடியாது, திமுகவினுடைய அரசு ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இதனாலதான் என்ன பண்றாங்கன்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சி சட்ட வல்லுநர்களோடு கலந்து ஆலோசிச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல முதல்வர் சொல்லியிருக்கிறது முற்றிலுமா வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு வஞ்சக பொய். அதனால பாமக என்ன பண்றாங்கன்னாக்க, இப்போ சட்ட ரீதியா அதற்கான முன்னெடுப்பை எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல திருப்பி ஒரு வழக்கு போடுறது பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பா. என்ன அந்த வழக்குல குறிப்பிட போறாங்கன்னாக்க, நாங்க வந்து இடஒதுக்கீடு கோரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு கூட்டணியின் அடிப்படையில வந்து முன் வச்சோம், அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அதை சில சமூக விரோத அமைப்புகள் என்ன பண்றாங்க, மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துல ஸ்டே வாங்குறாங்க. அதற்கு பின்பா உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கு போது அங்கேயும் வந்து என்ன நடக்கிறாங்கன்னா, இதை வந்து இல்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு என்பது பதியப்படுகிறது, வழக்காடப்படுகிறது. திமுகவினுடைய வக்கீல்லாம் முன்னணி வக்கீல்லாம் போனாங்க. பட் அவங்க வந்து பெரிய அளவுல வாதத்தை முன்வைக்கல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்றம் நீங்க என்ன சொன்னீங்க, வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு இருப்பதற்கு போதிய தரவுகள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நீங்க நிராகரிச்சீங்க. ஆனா போதிய தரவுகள் எடுக்க வேண்டியது பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையகமும் மேலும் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசு. ஆனா இந்த ரெண்டுமே என்ன பண்ணிட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையகமா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய அரசா இருக்கட்டும், இதற்கெல்லாம் ஒரு சப்பக்கட்டு கட்டி காரணத்தை குற்றத்தை மதியனுடைய அமைச்சரவை மேல மதிய மேல வந்து இவங்க போடுறாங்க. சோ இது வந்து ஏற்புடையது கிடையாது. ஆகையினால உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை உடனடி அவசர வழக்காக எடுத்து தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அது வந்து அழுத்தம் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா நிச்சயமா கொடுக்கலாம். ஏன்னா தரவுகள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை அவங்க நிராகரிச்சாங்க. தரவுகளை எடுக்காதது தமிழ்நாட்டினுடைய அரசின் மிகப்பெரிய வெட்கக்கேடு, தமிழ்நாட்டு அரசினுடைய கையாலாகாத தன்மையை காட்டுது. ஆனா உச்சநீதிமன்றம் இப்ப ஆணையிட்டாங்கன்னா உடனடியாக தரவு நீங்க எடுங்க, தரவை எடுத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா வேற வழியே கிடையாது. தமிழ்நாட்டினுடைய அரசு இந்த இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு கொடுத்ததான் ஆக வேண்டும். இன்னொரு முறை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்போதுமே ஒரு உகந்த முறை போராட்டம். போராடிதான் பெற வேண்டும் என்றால் அப்பேற்பட்ட போராட்டத்தையும் தமிழ்நாட்டில் நடத்தி இடஒதுக்கீடை பெறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவுல ஆயுத்தமாக்கிட்டு இருக்கிறாங்களாம். இது அரசியலுக்காக தற்போது பேசப்படுகிறதா இல்ல வந்து அடுத்த தேர்தலுக்காக பேசப்படுகிறதா என்கிற கேள்வி எல்லாம் கிடையாது. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்க, வன்னியர் சமுதாயத்தினுடைய தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல சொல்லிட்டு எல்லாவற்றிலுமே பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த 2021ல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தப்ப அந்த அகாடமிக் இயர்ல மட்டும் 8000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எம்பிசி பிராக்கெட்ல வி, அதாவது எம்பிசி வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடை பயன்படுத்தி அப்ளிகேஷன் போட்டாங்க. ஆனா நீதிமன்றம் அப்போது என்ன சொன்னாங்கன்னா, இப்ப போட்டவங்க போட்டபடி இருக்கட்டும், இதுக்கு மேற்பட்டு யாரும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசும் கல்வித்துறையும் என்ன பண்றாங்கன்னாக்க, எம்பிசி வில யார் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டாங்களோ ஓவரால் அவங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு எம்பிசில கொண்டு வந்து 8000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய கனவுல மண்ணள்ளி போட்டாங்க. இப்படி ஒவ்வொரு வருடமும் ஒரு வருடத்திற்கு ஒரு அகாடமிக் இயருக்கு 8000 பேர் அப்படின்னாக்க ஒரு 10 வருஷத்துல 80,000 பேர் பயனடையக்கூடிய இந்த இடஒதுக்கீடு திமுகவினுடைய நயவஞ்சக வன்னியர்களுடைய விரோத அரசு கொடுக்காம இருந்ததுனால பல்வேறு இக்கட்டான சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. பலரும் படித்துவிட்டு மேற்படிப்பை படிக்க முடியவில்லை, இடஒதுக்கீடு கிடைக்காதனால. மேற்படிப்பையும் அப்படியே கஷ்டப்பட்டு படிச்சாலும் அவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்பு என்பது தமிழ்நாட்டுல கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு வன்னியர்கள் மத்தியில ஒரு பெரும் புலம்பல் இருக்கிறது. அது வெறும் புலம்பலா அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராயக்குள்ள அதுதான் உண்மையாவே இருக்குது. இங்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கடந்த 10 வருஷத்துல ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நீதிமன்றத்துல அதாவது நீதிபதிகளாகவோ அல்லது பெரிய அளவுல யாருமே கிடையாது. இதையும் தாண்டி இன்னொரு டேட்டா என்ன சொல்லுது, 2009ல இருந்து 2019 வரைக்கும், அதாவது 10 வருஷத்துல இருக்கப்பட்ட கணக்கீட்டின் அடிப்படையில வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அரசு கல்லூரிகள்ல நீதிமன்ற அதாவது நீதிபதிகளாகவும் அல்லது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க வழக்கறிஞர் படிப்பு படிச்சவங்க வெறும் 3481 பேர் தான். வெறும் 3481 பேர் தான். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் கொண்டிருக்க சமுதாயம் வெறும் 3000 பேர் தான் 10 வருஷத்துல அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு வருஷத்துல வெறும் 300 பேர் தான் படிச்சிருக்கிறாங்க. இதனால படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான அந்த எண்ணம் கூட தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேற வழி கிடையாது. இடஒதுக்கீடு போராட்டத்தையோ அல்லது இடஒதுக்கீட்டினை சட்ட வடிவாகவோ நாம் பெற்று ஆக வேண்டும் என்கிற மிகப்பெரிய உறுதியில பாட்டாளி மக்கள் கட்சி இறங்கி இருக்கிறாங்களா. அதுக்கு மட்டும் இல்லாம anbumani ramadoss அவர்களும் திட்டவட்டம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இடஒதுக்கீடு ஐயா அவர்களுடைய காலகட்டத்தில் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். இத்தனை ஆண்டு காலமாக நாம் இடஒதுக்கீடுக்காக எத்தனை பல்வேறு போராட்டங்கள், எத்தனை பல்வேறு இன்னல்கள், எத்தனை பல்வேறு சிறைவாசங்கள் கண்டிருக்கிறோம். இத்தகைய சூழல்ல இடஒதுக்கீடை நாம் பேசாமல் விட்டுவிட்டால், இடஒதுக்கீடு குறித்த அடுத்த கட்ட நகர்வை நாம் முன்னெடுக்காமல் விட்டுவிட்டால் இந்த சமுதாயம் மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். இதுல ஒரு விஷயத்தை எல்லாரும் கவனிச்சீங்களா என்னன்னு தெரியல. என்னன்னா, இங்க இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு இருக்குது, அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு இருக்குது, இன்னும் பல்வேறு சமுதாயத்திற்கு எந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்ப வன்னியர்களுக்கு மட்டும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க முடியாதுனாக்க பிறருக்கும் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க கூடாது. நம்ம அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து போர்ஸ் பண்றோம்னா நிச்சயமா கிடையாது. எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும், வன்னியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையா இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனார்ஷன் கமிஷனா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு கமிஷனா இருக்கட்டும், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தரவின் அடிப்படையிலே வன்னியர் சமுதாயத்திற்கு தற்போது இருக்கக்கூடிய இந்த 20% இடஒதுக்கீட்டுல அவர்கள் பயனடையக்கூடிய சதவீதம் என்ன அப்படின்னாக்க 3-4% மட்டும்தான். அதாவது 10 பேரு 15 பேர் போகக்கூடிய வேலைக்கு வெறும் 2 அல்லது 3 பேர் மட்டும்தான் போறாங்க. திறமை இருந்தும் இங்க வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்படுகிறது. அப்ப அந்த வாய்ப்புகள் திறமையின் அடிப்படையில எப்போது மேலும் அப்படின்னாக்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்காத வரை, இடஒதுக்கீட்டு மீன்ஸ் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்காத வரை வன்னியர் சமுதாயம் மேலோங்காது. தமிழ்நாட்டை நாங்கள் முன்னேற்றுவோம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள் ஒரு சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி என்பது தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படியாக இருக்கும் என்பதை கருதுவது கிடையாது. அந்த சமுதாயம் இன்னைக்கு மேல வரணும். இன்னைக்கு பட்டியல் சமுதாயம் மேலேறி வந்துட்டு இருக்கிறாங்கன்னாக்க அவர்களுக்கான உரிய இடஒதுக்கீடு கிடைச்சது. அவர்கள் இன்றைக்கு கல்வி, பொருளாதார, வேலை வாய்ப்புல முன்னேறிட்டு இருக்கிறாங்க. மகிழ்ச்சி, சந்தோஷம் இன்னும் வரட்டும். ஆனா சககுடிகள் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, ஜாதி மத பேதம் இல்லை, எங்களுக்கு எல்லோரும் ஒன்று, இது சமூக நீதி ஆட்சி என்று மூச்சுக்கு 300 தடவை மேடைகளிலே முழங்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் வன்னியர்களை மட்டும் ஒரு சார்பற்ற சமுதாயமாக பார்க்கிறார் என்றது தெரிய மாட்டேன். டேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, அப்ப 2019 இடைத்தேர்தல்ல எந்த டேட்டாவின் அடிப்படையில நீங்க சொன்னீங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில சொன்னீங்க, 21ல சொன்னீங்க. அது மட்டுமான்னு கேட்டா கிடையாது. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்ததுல அதுல தருமபுரியில பேசின உதயநிதி ஸ்டாலினும் சொன்னாரு, திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சொன்னாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பாமக அரசியலுக்காக பயன்படுத்துது, ஆனால் உண்மையானவே சமூக நீதி நிலைநாட்டக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அல்ல, திமுக தான் நாங்கள் வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம், உங்களுக்கு வந்து எல்லாமே செய்வோம், நீங்க எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் கேட்டாரு. அப்ப உதயநிதி அவர்கள் எந்த தரவுகளின் அடிப்படையில அந்த கேள்வியை முன் வச்சாரு? திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த தரவுகளின் அடிப்படையில அந்த வாக்குறுதியை மக்கள் மத்தியில கொடுத்தாருன்னு கேட்டா, இவர்கள் தான் உண்மையாகவே சமூக நீதியை சூறையாடக்கூடிய நபர்கள். கலைஞர் காலத்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரிவா சொல்லுவாரு, டிஃபரெண்டா சொல்லுவாரு. கலைஞர் காலத்து சமூக நீதி வேற, திரு ஸ்டாலின் அவர்களுடைய சமூக நீதி வேற. கலைஞர் அன்னைக்கு 20% இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 3-4% வன்னியர்கள் பயன்பெற்றாங்க. ஆனா தற்போது இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய உயர்வு, அன்னைக்கு வன்னியர்களுடைய மக்கள் தொகை கம்மி, அதாவது கம்மி மீன்ஸ் பிறரை ஒப்பிடக்குள்ள அதிகம், அதை விட இன்னைக்கு 4 மடங்கு கூடி இருக்குன்னா அப்ப அதே இடஒதுக்கீடு தற்போது எப்படி பத்தும்? அப்ப இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற ஒரு அவசிய சூழல் என்பது தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான அறிவிப்பை விரைவில் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் ஒன்றிணைந்து தரவிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தின் வாயிலாகவோ அல்லது போராட்டத்தின் வாயிலாகவோ எப்படியாக இருப்பினும் இடஒதுக்கீடை பெற்றே தீர்வோம் என்கிற ஒரு பெரும் எண்ணத்தோடு, ஒரு பெரும் எழுச்சியோடு களம் காணுவதற்கு பாமகவும் வன்னியர் சங்கமும் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த களம் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசியல் காலத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்வையும் ஏற்படுத்தும் என்பதுல எந்தவித ஒரு ஐயமும் கிடையாது. ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்தால் அடுத்த கணமே இனத்திற்கான இடஒதுக்கீட்டிற்காகவும் இனத்திற்கான அடுத்த கட்ட தலைமுறைக்கான வாழ்வியலை மேலோங்க செய்யவும் நாம் களத்தில் இறங்குவோம், நிச்சயம் வெல்வோம் இடஒதுக்கீட்டினை என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.